ஆன்மீகத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா யாத்திரை போறது. முக்கியமான இடங்களுக்கு யாத்திரை போறதுனால மனம் அமைதியாகிறது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு புண்ணியமும் கிடைக்கும். யாத்திரை அப்படின்னு சொன்னதும் Amarnath யாத்திரை தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். இந்த Amarnath யாத்திரை அப்போ எல்லாருமே கும்பலா ஒண்ணு சேர்ந்து நடந்து போவாங்க 13,000 அடி உயரத்துல இருக்கிற சிவலிங்கத்தை பாக்குறதுக்காக. இது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு. அண்ட் இங்க நீங்க போறதா இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயத்த முன்கூட்டியே அலர்ட்டா வச்சுக்கணும். ஏன்னா கடந்த கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி Amarnath யாத்திரைனப்போ டெரரிஸ்ட் அட்டாக் நடந்ததுல இருந்தே ரொம்ப அலர்ட்டாவே இருக்காங்க. அண்ட் இந்த யாத்திரை ஜூன் 29ல இருந்து ஆகஸ்ட் 7 வரைக்கும் 2017 அப்போ திறந்திருக்கும். ஆனா இந்த யாத்திரை போகும்போது நீங்க எல்லாரும் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, Yatra போகும்போது பஸ்ல போறது அனுமதிக்கப்படாது, அதுவும் 7 மணிக்கு மேல. அது மட்டும் இல்லாம உங்களோட யாத்திரை பெர்மிட், வேலிட் ஐடி பேப்பர்ஸ் இது எல்லாமே எல்லா நேரத்திலயும் கம்பல்சரியா வச்சிருக்கணும். அதே மாதிரியே யாத்திரை போறவங்க கம்பல்சரியா கையில ட்ரை ஃப்ரூட்டு, டாஃபீஸ், சூவிங்கம் இது எல்லாமே பாக்கெட்ல வச்சிருக்கணும். அதை சூ பண்ணிட்டே வரணும். ஏன்னா உங்க மைண்ட் என்னைக்குமே அலர்ட்டா இருக்கிறதுக்கு அது உதவும். அதே மாதிரியே குழந்தைங்க, 13 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்க, 6 மாதத்துக்கு மேல இருக்கிற பிரெக்னன்ட் லேடிஸ், இவங்க யாருமே யாத்திரைக்கு போக அனுமதிக்கப்பட மாட்டாங்க. அதே மாதிரி 75 வயது நிறைந்த முதியோர்களும் யாத்திரைக்கு அனுமதிக்க மாட்டாங்க. அதே மாதிரியே நடக்கும்போது கையில லத்தி வச்சுக்கணும். இது எதுக்கு அப்படின்னா ட்ரெக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு ஏற்ற இறக்கங்களை பேலன்ஸ் பண்றதுக்காக கொடுக்கக்கூடிய ஒண்ணு. அண்ட் அதே மாதிரியே warm jacket, monkey cap, rain coat இது எல்லாமே உங்களுக்கு தேவை. அதே மாதிரி வாட்டர் ப்ரூஃப் ட்ரெக்கிங் ஷூஸ் இருந்தது அப்படின்னா நீங்க ஆற்றுகள் எல்லாம் கடந்து போறதுக்கு அது ஒரு ஈஸியா இருக்கும். கிளவுஸும் கையில ரொம்பவே முக்கியம். அதே மாதிரியே இந்த மாதிரி ட்ரெக்கிங் போகும்போது தலைவலி, வாமிட், ஃபீவர், காஃப், கோல்டு இந்த மாதிரி எல்லாம் வர சான்சஸ் இருக்கு. அதனால எப்பவுமே உங்களோட மெடிசன்ஸை கையில வச்சுக்கணும். சன்கிளாசஸோ இல்ல சன்ஸ்கிரீனோ நீங்க கண்டிப்பா கையில வச்சுக்கணும். கூடாதது என்ன அப்படின்னு கேட்டா, கேவ்க்குள்ள போகும்போது வத்தி குச்சியோ இல்ல தீபங்களையோ ஏத்திட்டு போக கூடாது. இது எதுக்காகனா அந்த இடத்துல டெம்பரேச்சரை அதிகப்படுத்தி அங்க இருக்கிற சிவலிங்கத்தை மெல்ட் ஆக்குறதுக்கு அது ஒரு வழியா இருக்கும். அதனால வத்தி குச்சியோ இல்ல ஃபயரோ இந்த இடத்துல அனுமதிக்கப்பட மாட்டாது.